வணக்கம், ஜெய்ஹிந்த். operation sindoor நாலாவது அப்டேட் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அஃபிஷியல் பிரஸ் மீட், இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை செயலர் மிஸ்திரி அவர்கள், அதன் பிறகு இந்திய ராணுவ அதிகாரி கர்னல் சோஃபியா குரேஷி அவர்கள், அதன் பிறகு ஒரு விமானப்படை அதிகாரி, மூணு பேரும் சேர்ந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப தெள்ள தெளிவான விளக்கத்தை அதில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் அதோடைய கிரக்ஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். வெளியுறவுத்துறை செயலருடைய மிக முக்கியமான சில பாயிண்ட்ஸ் என்ன சொல்றாருன்னா, பஹல்காம்ல பார்பேரிக் ஒரு கொடூரமான காட்டுமிராண்டித்தனமான பயங்கரவாத தாக்குதலை ஏப்ரல் 22ஆம் தேதி பாகிஸ்தான் செஞ்சிருக்காங்க. இதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு டிஆர்எஃப்னு சொல்லக்கூடிய லஷ்கர் இ தொய்பா. இந்த லஷ்கர் இ தொய்பா பற்றியான எல்லா விதமான சான்றுகளும் ஆவணங்களும் டிசம்பர் 2023 ஐநாவுடைய ஒரு பாதுகாப்பு கவுன்சிலோட மீட்டிங்ல எல்லாமே இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, உலக நாடுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அமைப்பில் இருந்த தீவிரவாதிகள் படுபாதகமான செயலை செஞ்சிருக்கிறாங்க. நெத்தி போட்டில் வச்சு சுட்டுட்டு இருக்காங்க. அந்த மிச்சம் உயிரோடு இருந்த விக்டிம்ஸை மன ரீதியாக உளவியல் ரீதியாக ரொம்ப கொடூரமான முறையில், நீங்கள் அந்த இன்சிடென்ட் ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெண் தன்னை கணவரை சுட்ட பிறகு என்னையும் சுற்று அப்படின்னு சொல்லி கதறி அழும்போது, உன்னை ஏன் விடுறனா நீ போய் மோதிக்கிட்ட சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு மோதிட்ட சொல்லியாச்சு. மோதி இப்போ என்ன பண்ணியிருக்கிறாருன்னு நமக்கு தெரியும். இந்த மாதிரியான கொடூரமான நிகழ்வுகளை அவர் ஹைலைட் பண்ணி காமிக்கிறாரு. அதன் பிறகு ஏப்ரல் 25ஆம் தேதி இவங்க ஐநா சபையில போய் பேசினது, அதுல டிஆர்எஃப் அமைப்பு தீவிரவாத அமைப்பு கிடையாது, அது ஒரு விடுதலை போராட்ட அமைப்புன்னு சொல்லி அது பேரை எடுக்கிறதுக்கான கோரிக்கையும் பாகிஸ்தான் வைத்ததை அவர் சுட்டி காமிக்கிறாரு. அதன் பிறகு ஐநா சபை இதை தடுக்க மறுத்ததுக்கும் இந்த மாதிரியான நிகழ்வுகளை பாகிஸ்தான் தொடர்ந்து செஞ்சுட்டு வருது, அதற்கான எந்த விதமான ஒரு தடுப்பு நடவடிக்கையும் ஐநா எடுக்கவில்லை அப்படின்றத சுட்டி காட்டி காமிக்கிறாரு. அதன் பிறகு ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்னு சொல்லக்கூடிய FATFல போலியான ஆவணங்களை கொடுத்து சீனாவுடைய ஆதரவு எடுத்து மேனிப்புலேட் பண்ணதை சுட்டி காமிக்கிறாரு. சஜத் மிர் அப்படின்ற இந்தியாவால் மற்றும் அமெரிக்கா மற்றும் உலக நாடுகளால் தேடப்படக்கூடிய ஒரு தீவிரவாதி, பயங்கரவாதி, அவனை பற்றி FATFல சொல்லும் பொழுது அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி அவன் போலியான டெத் சர்டிஃபிகேட்டை கொடுத்து பிறகு அவன் உயிரோட சுத்திக்கிட்டு இருந்த காட்சிகள், பிறகு அவன் உயிரோட தான் இருக்கான்னு சொல்லி பாகிஸ்தான் சொன்னது. இந்த இரட்டை வேடம் பொய் பேசுறது, இதை அவர் ஹைலைட் பண்ணி சொல்றாரு. அதன் பிறகு 23ஆம் தேதியே நாங்கள் முடிவு பண்ணோம், இந்திய மக்கள் மீது இங்கே நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கடுமையான பதிலடியை வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னது ஏற்கனவே இருக்கு, நம்ம முடிவு பண்ணது தான். India has the right to respond, India has a right to respond அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அவர் சொல்றாரு. அதன் பிறகு நம்மளுடைய உளவுத்துறை ரா கொடுத்த தகவலின்படி இந்த மாதிரியான பல தாக்குதல்களை இந்தியாவில் இன்னும் நடத்துறதுக்கான பிளான் அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கிரெடிபிள் இன்டெலிஜென்ஸ் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி வரக்கூடிய காலங்களில் இந்தியாவுடைய மக்களை இதுல இருந்து காப்பாற்றணும் அப்படின்ற போது நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுத்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. அந்த நடவடிக்கை தான் இந்த இடத்துல ஸ்ட்ரைக் அப்படின்றது. Our objective to kill terrorist, to dismantle terror infrastructure. Pakistan பொதுமக்கள் மீது கை வைக்கல, பாகிஸ்தானோட இராணுவ நிலையங்கள் மீது கை வைக்கல. யார் சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகளோ அவர்களை குறிவைத்து மெஷர்டா அளவு எடுத்து கேலிபிரேட்டடா எந்த விதமான ஒரு போருக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாம இந்தியா தாக்கி இருக்கு அப்படின்ட்டு. இப்போ இது கிரவுண்டை கிளியரா செட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது யார் பேசுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்னல் சோஃபியா குரேஷி அவர்கள், இந்திய ராணுவத்துடைய அதிகாரி. அதன் பிறகு விங் கமாண்டர் வயோமிகா சிங், இவங்க விமானப்படையோட அதிகாரி. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் விமானப்படையும் இந்திய ராணுவம் தான் இதுல மிக முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிருக்காங்கன்றதை பார்க்குறோம். அன்கன்ஃபர்ம்டு ரிப்போர்ட்ஸ் அப்படின்றது 180க்கும் அதிகமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்தி வருது. இந்த இடத்துல இந்த ரெண்டு பெண் அதிகாரிகளும் ஒரு விஷயத்தை தெளிவா புரிய வச்சாங்க. இஸ்ரேல் போன்ற நாடுகளோ அமெரிக்கா போன்ற நாடுகளோ கூட இந்த அளவுக்கு தெளிவான ப்ரெஸ் பிரீஃபிங்கை கொடுத்தது கிடையாது. அந்த ப்ரெசன்டேஷனை ரொம்ப அருமையாக அவங்க செஞ்சு காமிச்சாங்க அந்த ப்ரெஸ் ரிலீஸ்ல. அதை நம்ம வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கோம், மறக்காம பாருங்க. எந்தெந்த இடங்கள் டார்கெட் பண்ணப்பட்டுச்சு, இந்திய எல்லையிலிருந்து எவ்வளோ தூரத்தில் அது இருக்கு, எந்த தீவிரவாத அமைப்பு பயங்கரவாத அமைப்பு அந்த இடத்துல இருக்கு, எந்த தீவிரவாத நடவடிக்கையோடு அவங்க சம்பந்தப்பட்டிருக்காங்க. 26/11 டேவிட் கோல்மன் ஹெட்லி மற்றும் அஜ்மல் கசாப், இவங்க ரெண்டு பேரும் நம்ம மறக்கவே முடியாது. அவங்களும் பயிற்சி பெற்ற அந்த தீவிரவாத முகாமை இந்தியா தாக்கியிருக்குது. புல்வாமா தாக்குதல சம்பந்தப்பட்ட முகாமை தாக்கியிருக்குது. பஹல்காம்ல சம்பந்தப்பட்ட தீவிரவாதி முகாமை தாக்கியிருக்குது. பூஞ்ச் ரஜோரியில இந்திய விமானப்படை மேல தாக்குதல் நடத்தி இந்திய வீரர்கள் மேல தாக்குதல் நடத்தின பேர்கிட்ட சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி போன வருடம் ரியாசி மாவட்டத்துல அங்க வந்த சிவபக்தர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், பஸ்ல எவ்வளவு பேர் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எவ்வளவு பேர் இறந்தாங்கன்னு நம்ம பார்த்திருக்கோம். இதுல அனைத்தும் சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகள் மேல தாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பின் பாயிண்டடா ஒரு இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க் அவங்க கொடுக்குறாங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்க கொடுக்குறாங்க. அதன் பிறகு எத்தனை தீவிரவாதிகள் அந்த முகாம்ல இருந்தாங்க, அந்த முகாம் எதுக்காக பயன்படுத்தப்படுது, லான்ச் பேஸா, ட்ரைனிங் பேஸா, ஆபரேஷனல் பேஸா, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸையும் அவங்க கொடுக்குறாங்க. இதுக்கு கடைசியா ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ப்ரூஃப். இந்தியாவோட ஸ்ட்ரைக் எப்படி இருந்ததுன்னு மொத்த உலகத்துக்கும் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு தீவிரவாத நாய்க்கும் பார்க்குற மாதிரி அந்த இடத்துல தெள்ளந்தெளிவா. போன முறை பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் இதுக்கு ப்ரூஃப் என்ன பாலாகோட் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி நம்ம அனுப்பிச்ச ஸ்பைஸ் பாம்புக்கு ப்ரூஃப் கேட்டாங்க. இந்த முறை விமானப்படை ரொம்ப தெள்ள தெளிவா அந்த மிசைல் எப்படி ஹிட் ஆகுது அப்படின்றத ரொம்ப தெளிவா கிளியரா படம் பிடிச்சி உலகத்துக்கு காமிச்சிருக்காங்க. இதை விட ஒரு ப்ரொஃபஷனலாக நடந்துக்கக்கூடிய இராணுவம் உலகத்துல இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இதை விட 100 மடங்கு ஆயுதங்களை டெக்னாலஜி வச்சுட்டு இருக்கக்கூடிய அமெரிக்கா கூட தட்டி தூக்கி போடுவாங்க, ஒரே ஒரு வீடியோ எக்ஸ்தலத்துல பதிவிடுவாங்க, அதை தாண்டி அவங்க கடந்து போயிட்டே இருப்பாங்க. உலக நாடுகளுக்கு இந்தியா என்ன செஞ்சிருக்கு, ஏன் அதை செஞ்சது, இதுக்கு பின்னணி என்ன, பாகிஸ்தானுடைய பயங்கரவாத பாலிசி அதை ஒரு ஸ்டேட் பாலிசியை இந்தியாவுக்கு எதிராக உபயோகப்படுத்தினது, மக்களை துடி துடிக்க நெத்தி போட்டில் வச்சு சுட்டது, இந்த கிளியர் ப்ரெஸ் பிரீஃபிங்கில் அநேகமாக அவங்க எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டாங்க. ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் ப்ரெஸ் பிரீஃப். காலையில் 4 மணிக்கு தாக்குதல் நடக்குது, விடிய காலையில் 1:44 டார்கெட் நடக்குது. 25 நிமிஷம் 9 இடங்கள், 26 டார்கெட், 180க்கும் அதிகமான தீவிரவாதிகள் கண்டிப்பாக கொல்லப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல சில முக்கியமான ஹெட்ஷாட்ஸ் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. முதல்ல ஒரு மிக முக்கியமான லஷ்கர் இ தொய்பாவை சேர்ந்த பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த ஒரு பயங்கரவாதி, அவன் இதில் கொல்லப்பட்டிருக்கான். அவனோட படத்தெல்லாம் நம்ம வந்து போட்டிருந்தோம் வாட்ஸ்அப் டெலிகிராம் சேனல்ல. முரிகா அப்படின்ற ஒரு இடத்துல அந்த முகாமில் இவன் கொல்லப்பட்டிருக்கான் அப்படின்றத பார்க்குறோம். பாகிஸ்தான்லேருந்து அதிகாரப்பூர்வமாக வந்த நியூஸ், BBC Urdu மற்றும் பாகிஸ்தானுடைய தொலைக்காட்சிகள் மற்றும் மசூத் அசார், இந்த லஷ்கர் இ தொய்பாவோட ஜெய்ஷே முகமதுடைய தலைவன், இவன் ஜெய்ஷே முகமதோட தலைவன், அவனுடைய குடும்பத்தில் இருந்த அவனுடைய மூத்த அக்கா, சின்ன அக்கா, அவனோட மொத்த குழந்தை குட்டி எல்லாமே சேர்த்து 10 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. நாம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்த பாவல்பூர்ல இருக்கக்கூடிய மர்கா சுபான் அல்லா அப்படின்ற அந்த மசூதி பிளஸ் அந்த காம்ப்ளெக்ஸ்ல 10 பேர் பிளஸ் 4 பாதுகாவலர்கள், அந்த தீவிரவாதிகள் அனைவரும் கொல்லப்பட்டிருக்காங்க. இதை இந்திய அரசாங்கம் சொல்லல, Masood Azhar official press release கொடுத்துருக்கான். இன்னைக்கு சாயங்காலம் இந்த காணொலி வரும்போது 4 மணிக்கு அவங்களுடைய இறுதி ஊர்வலம் அப்படின்றது அங்கே பாவல்பூர்ல நடக்க போகுது. ஃபோட்டோஸ் எல்லாமே வெளியில வந்திருக்கு. அவங்களுடைய அந்த இன்டர்னல் குரூப்ல இருக்கக்கூடிய சேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க அஃபிஷியலாகவே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. 10 பேர் அப்படின்றது மசூத் அசார் சொன்னது. என்னோட குடும்பத்தினர் 10 பேர் கொல்லப்பட்டாங்க, இது அட்ராசிட்டியோட உச்சகட்டம், இதுக்கு மேல இந்தியர்களுக்கு எந்த விதமான ஒரு மெர்சியும் நாங்கள் பார்க்க மாட்டோம், தயவுதாட்சணையும் நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்ட்டு. இவன் கூடிய சீக்கிரத்தில் இவனும் காலியாவான், எழுதி வச்சுக்கங்க. மர்ம நபர்கள் எப்போ ஆக்டிவேட் ஆவாங்கன்றது operation sindoor 2.0 3.0 இன்னும் படம் நிறைய பாக்கி இருக்கு. நம்ம ஜஸ்ட் ஸ்டார்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு தீவிரவாத குடும்பம் முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்கு. இதில் சம்மந்தப்பட்ட ஒரு பாகிஸ்தானுடைய ஜேர்னலிஸ்ட் சொல்றது என்ன அப்படின்னா, இந்தியா மற்றும் மோடி இவங்க பெஞ்சமின் நெத்தன்யாவும் இஸ்ரேலை விட 2 மடங்கு கொடுங்கோலர்கள், இப்போ இங்கே ஃபேமிலிஸ் எல்லாம் இவங்க வந்து கொண்டிருக்காங்கன்ட்டு. என்னுடைய நாடு, என்னுடைய மக்கள், எங்களுடைய குடும்பம், எங்களுடைய குழந்தை, எங்களுடைய ஆண்கள், எங்களுடைய பெண்கள், இதை நீங்க கொல்லும் போது உங்களுக்கு ஈவிரக்கம் எப்படி இருக்குதோ, தீவிரவாதத்தை சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த குடும்பம், அந்த குடும்பத்துல எவனாவது ஒருத்தன் நல்லா படிச்சு நாளைக்கு டாக்டராகி உயிரை காப்பாற்றுற தொழிலாக பண்ண போறான், கண்டிப்பாக கிடையாது, தீவிரவாதியாக தான் வரப்போறான். நிச்சயமா இந்தியாவுடைய பதிலடி இனி வரக்கூடிய காலங்களில் தெய்வ தாட்சணியம் இல்லாம இப்படிதான் இருக்க போகுது அப்படின்றதுக்கான ஒரு பெஸ்ட் சாம்பிள். 4 மணிக்கு இவங்க வழக்கம் போல அந்த ஃபியூனரல் பொசிஷன்ல மிகப்பெரிய இதெல்லாம் விடுவாங்க, ஃபயர் விட்டு பயங்கர இதெல்லாம் பண்ணுவாங்க. பட் மசூத் அசாருடைய மொத்த குடும்பமும் அழிக்கப்பட்டிருக்கிறதுனால சில தாக்குதல்களை நாம உள்நாட்டில் எதிர்பார்க்கலாம். அவனுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய சில விஷயங்கள் இந்தியாவுக்குள்ளே இருக்கிறாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரியான தாக்குதலுக்கு மாநில அரசு, மத்திய அரசு எல்லா இடத்துலையுமே பாதுகாப்பை ரொம்ப பலப்படுத்தியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். தமிழக அரசாங்கமும் இன்னைக்கு அந்த ட்ரில்லை ரொம்ப சீரியஸாக எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. சென்னை போர்ட் ஹார்பர் துறைமுகம் மற்றும் விமான நிலையம் மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையம், இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு ஹை லெவல் ஆஃப் ப்ரிப்பரேஷனை நம்ம பார்க்குறோம். அதற்கான மொத்த எஃபர்ட்டுமே தமிழக அரசு, காவல்துறை, ஃபயர் சர்வீஸ், மெடிக்கல் டிபார்ட்மெண்ட், மத்திய அரசுடைய செக்யூரிட்டி பிரிவு எல்லாருமே சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாடு ஒன்றா இருக்கு அப்படின்றதுல நம்ம ரொம்ப தெள்ள தெளிவாக இந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ 25 நிமிஷம் தான் நடத்தப்பட்ட தாக்குதல். இப்போ திரும்ப திரும்ப வரக்கூடிய செய்திகள் நீங்க கமெண்ட்ல கேட்கறது இந்திய விமானம், இந்திய விமானம். அது விமானத்துல சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் டேங்க். விமானத்தோடைய வேகம் அதிகமாகும் பொழுது, அது தேவைப்படும் பொழுது, அதே மாதிரி அந்த இருக்கக்கூடிய பெட்ரோல் தீரும் போது அது ஒரு பட்டனை தட்டி எஜெக்ட் பண்ணுவாங்க. இந்தியாவுடைய எல்லா விமானமுமே இங்கிருந்து பறந்து போனது இந்திய எல்லைக்குள்ளதான். அதோட டைம் அப்படின்றது 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு மேலே கிடையாது. இந்த மொத்த ஆப்ரேஷனுமே 25 நிமிஷம் தான் நம்ம பண்ணோம், பண்ணிட்டு திரும்ப வந்தோம். ஸோ ஆரம்பம் மொத்தம் 1:44 ஆரம்பிச்சு 2:44க்குள்ள இது அநேகமாக இந்த விமானம் எல்லாம் சேஃபாக வந்து தரங்கிறங்கி இருக்கும். இந்திய அரசாங்கம் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தால் போரில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் ரொம்ப சகஜமான ஒரு விஷயம்தான். அமெரிக்காவுடைய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதை நம்ம பல முறை பார்த்துருக்கோம், ஹவுத்திகள் சுட்டு வீழ்த்தப்பட்டு பார்த்துருக்கோம். பட் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அதிகாரப்பூர்வமாக அரசு அறிவிப்பாங்க, விமானப்படை அறிவிப்பாங்க. அது மாதிரியான வதந்திகளை தயவுசெய்து நம்பாதீங்க, அதில் போய் என்கேஜ் பண்ணாதீங்க. அப்படி யாராவது வதந்திகளை பரப்புனாங்கன்னா தயவு செய்து அவங்கள ரிப்போர்ட் பண்ணுங்க. இப்போ டேவிட் கோல்மன் ஹெட்லியில் ஆரம்பிச்சு, அதாவது 2000 ஆண்டு நம்மளுடைய பாராளுமன்றத்தில் நடந்த தாக்குதல் ஆரம்பிச்சு 2025 வரைக்கும் இதில் சம்பந்தப்பட்ட தீவிரவாத முகாம்கள், அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ISI அதிகாரிகள், இதில் எத்தனை ISI அதிகாரிகள் கொல்லப்பட்டாங்க, எத்தனை பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டாங்க அப்படின்ற செய்தியை பாகிஸ்தான் என்றைக்குமே சொல்ல மாட்டாங்க. வழக்கம் போல் அந்த ரத்தத்தெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த இடத்த மொத்தமும் இது பண்ணிட்டு 2 நாள் கழிச்சு அல் ஜசீரா, BBC போன்ற இவங்க சார்பு ஊடகங்களை கொண்டு போய் 2-3 போட்டோஸ் போடுவாங்க. இதை தாண்டி பாகிஸ்தான்கிட்ட கிளைம் பண்றதுக்கு எதுவுமே கிடையாது. இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட அதே சமயத்துல பலூச்சி வீரர்கள் பலூச்சிஸ்தான்ல ஒரு மிகப்பெரிய தாக்குதலை பண்ணி 10 பாகிஸ்தானிய வீரர்களை சுட்டு கொண்டிருக்காங்க ஒரு மிகப்பெரிய அம்புஷ் ஆபரேஷன்ல. அமைதியை விரும்பக்கூடிய நாடு, அமைதியா இருக்கணும், வளர்ச்சியை நோக்கி போகணும்னு சொல்லி எல்லா மக்களும் தங்கள் உழைப்பை போட்டு இந்த வயிறை கட்டி வாயை கட்டி வளர்த்த நாடு இது. ஒரு பிரிட்டிஷ் காலத்தில் சுரண்டப்பட்ட நாடு இன்னைக்கு 4வது மிகப்பெரிய பொருளாதாரமாக நிற்குது அப்படின்னா நாம் அனைவரும் அமைதியை விரும்புகிறவர்கள் தான். ஆனால் அந்த அமைதிக்கு பங்கம் வந்துச்சு அப்படின்ற போது ருத்ரமுகம்னு ஒன்று இருக்கு, அதை நம்ம காமிச்சே தீருவோம். இந்த தீவிரவாதி ஒரு நிர்மூலமாக ஒரு நிராயுதபாணியாக நின்ன பெண்கிட்ட அவங்களுடைய கணவரை கொன்னுட்டு ஏன் நீ என்னை சாகடிக்காம விட்ட அப்படின்னா போய் மோதி கிட்ட சொல்லு, அதுக்காக தான் உன்னை விட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி வீரவசனம் பேசின அந்த கோழைகள் கிட்டக்கு இன்னைக்கு மோடி கிட்ட சொல்லியாச்சு. நம்ம நாடு இன்னைக்கு கொடுக்க வேண்டிய பதிலடியை கொடுத்தாச்சு. இதை தாண்டி இந்தியாவுடைய நகரங்கள் மேல அவங்க குறி வச்சாங்கன்னா எழுதி வச்சுக்கங்க, கராச்சி மற்றும் லாகூரை இந்திய ராணுவம் சும்மா விடாது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.